அவர் தான் கேட்கறாரு, இது திராவிட மாடலா தமிழ் மாடலா? பாவி, உனக்கு திராவிடமும் தெரியாது தமிழும் தெரியாது, நீ எப்படிதான் ஐபிஎஸ் ஆனன்னு நேற்று கூட நான் கேட்டேன், இன்றைக்கு அதான் கேட்குறேன். என்ன படிச்சு என்ன ஆனார்னு தெரியல, உனக்கு தெரியல. நான் வந்து ஆர்கியூமெண்ட் வா, என்னைக்கு ஒன்னாலும் எப்போ சொல்றியோ எந்த சொல்றியோ வரேன் வா. நானும் காலேஜிலே வாத்தியாரா இருந்தேன் 17 வருஷம். உனக்கும் பாடம் எடுத்துட்டு போறேன், அந்த வாய்ப்பாவது எனக்கு கிடைக்கட்டும். அதுவும் ஹிஸ்டரி பாலிடிக்ஸ் இதெல்லாம் படிச்சுட்டு தான் வாத்தியாரா இருந்தேன். உனக்கு ஹிஸ்டரியும் தெரிய மாட்டேங்குது, பாலிடிக்ஸும் தெரிய மாட்டேங்குது, தமிழகத்து மக்களை பற்றியும் தெரிந்து கொள்வதற்கு உனக்கு லாயக்கு இல்லை. நீ பேசலாமா இதெல்லாம்? இந்த நூற்றாண்டு வரலாறையாவது தெரிஞ்சுக்க வேணாமா? ஒரு 50 வருஷம் வரலாறையாவது தெரிந்து கொள்ளாத அண்ணாமலையெல்லாம் இன்னைக்கு அரசியல் பண்ணி ஒரு மாநிலத்தில் ஒரு கட்சியை வளர்த்து, இங்க நம்ம சம்பத் சொன்ன மாதிரி நீ பரப்புறது இல்ல, நீ ஒரு சீட்டு கூட எதிரில் ஆள் இல்லாம தான் நீ பேசிக்கிட்டு இருக்கலாமே தவிர உன்னால எதையும் செய்ய முடியாது. அவருக்கு எதுவுமே தெரியாம ஒருத்தனை கொண்டாந்து அங்க கட்சியில போட்டு விட்டுட்டு இன்னைக்கு எல்லார் உயிரையும் வாங்கிட்டு இருக்கீங்களே, நியாயமா? உங்களுக்கெல்லாம் எதனா தகுதி இருக்கா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேசுவதற்கு?
அடுத்த லேயர் போனீங்கன்னா that is called the attack layer. First வந்து அவங்களே சொல்ற அகாடமிக் லேயர் உரிச்சிட்டீங்கன்னா உள்ள அட்டாக் லேயர்னு ஒரு லேயரை கட்டியிருக்காங்க. இந்த அட்டாக் லேயர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லேயர். யாராச்சும் சிவிலைஸ்டா ஒரு டிபேட்டை கொண்டு வந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் நீ கெட்ட வார்த்தையை பயன்படுத்திட்டு சும்மா இருந்துக்க அப்படிங்கிறது ஒரு அட்டாக் லேயர். அதாவது ஆபாசமான தரம் குறைந்த ஒரு வார்த்தை, ஜாதியை சொல்லி மதத்தை சொல்லி திட்டிட்டு நீ கம்முன்னு இருந்துக்க, அவங்க நம்மகிட்ட பேச மாட்டாங்க அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டுல பல காலமாக இருக்கக்கூடிய அட்டாக் லேயர். அதாவது இன்டெலெக்சுவலாவே டிஸ்கஷனை கொண்டு வந்துடாது. ஜாதியை வைத்து மதத்தை வைத்து வன்மத்தை வைத்து பேசுங்க அட்டாக் லேயர். அட்டாக் லேயர் நீங்க பார்க்கலாம், மேடையில் பேசக்கூடிய நிறைய திமுகவுடைய தலைவர்களா இருக்கலாம், வாயை திறந்தாவே தரம் கெட்ட வார்த்தைகள் தான் வரும். அதை கேர்ஃபுல்லா பில்ட் பண்ணிட்டாங்க. ஒரு ஒரு ஏரியால இருந்து ஒரு ஒரு தலைவர்களை கொண்டு வந்து அட்டாக் லேயர்.